அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நோய் நொடி இல்லாத உடல் ஆரோக்கியத்தையும் அதிகப்படியான அருள் வளத்தையும் கொடுத்து எங்கள் அனைவருக்கும் ரமலானை அடையும் பாக்கியத்தையும் தந்துருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கடன் அதிகமாக இருப்பவர்களுக்கு ஓர் நற்செய்தி. அறியாப்புறத்திலிருந்து செல்வம் வரும், கடன் தீரும், அற்புத திக்கிரும் துவாவும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தினமும் ஒரே ஒரு முறை செய்தாலே போதும். ஏழு நாட்கள் தொடர்ந்து இந்த அமலை செய்தால் போதும். அல்லாஹு தாலா கடன்களை அனைத்துமே தீர்த்து வரக்கூடிய ரிசக்கில் பர்க்கத்துகளை வாரி வழங்குவான். அறியாப்புறத்திலிருந்து செல்வங்களை அல்லாஹ் பொழிய செய்வான். கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அல்லாஹ் வெகு விரைவில் அடைக்க உதவி செய்வான். அந்த அற்புதமான அமலும் திக்கிரும் துவா துவா ரிசக் என்று அழைக்கக்கூடிய மிக சிறந்த திக்கிர். இந்த திக்கிரை யார் தினமும் ஒரு முறை ஓதிவிட்டு வராங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அறியாப்புறத்திலிருந்து செல்வத்தை கொடுக்கிறான். அவர்களுக்கு ரிசக் செல்வத்தில், வேலையில், தொழிலில், ஆரோக்கியத்தில், நிம்மதியில் எல்லாவற்றிலும் அல்லாஹ் பர்க்கத் கொடுக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தினமும் தினமும் வழக்கமாக செய்யணும். ஒரே ஒரு முறை ஓதினாலும் போதும். ஃபஜர் தொழுகை முடிந்தவுடன் அல்லது காலையில் தினமும் இந்த திக்கிர் ஒரு முறை அல்லது மூன்று முறை ஓதணும். கடன்கள் அனைத்தும் நீங்கும். திகிர் துவாயே ரிசக். அன் யா அலிமு யா அலிமுல்லாஹு ரப்பி அர் ரஹமானுர் ரஹீமு ஹலியு யா அலிமு. மறுபடியும் சொல்றேன், யா அலிமு யா ஹலிமுல்லாஹு ரப்பி அர் ரஹமானுர் ரஹீமு யா அலியு யா அலிமு. இதன் அர்த்தம், அனைத்தையும் அறிந்தவனே, சாந்தியானவனே, அல்லாவே, என்னுடைய ரப்பே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, உயர்ந்தவனே, மகத்துவமானவனே.
இதனுடன் சேர்த்து மகத்தான அற்புதமான இந்த துவாவையும் ஓதணும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதை காணாமல் ஆக்குவான். வறுமை நீங்கும், கடன் நீங்கும், பர்க்கத் பெற்றுத்தரும் அந்த துவா. அல்லாஹும்மா இன்னி அவுதுபிக்க மினல் ஃபஹ்ரி வல் ஹில்லத்தி வசிலத்தி வ அவுதுபிக்க மின் அன் அஸ்லிம அவ் உத்லிம். இதன் அர்த்தம், யா அல்லாஹ், வறுமையை விட்டும் பொருளாதாரம் குறைவதை விட்டும் அவமானத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மற்றும் நான் மற்றவன் மீது அநியாயம் செய்வதை விட்டும் அடுத்தவர்கள் என் மீது அநியாயம் செய்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நூல் அபுதாவுத் ஒன் ஃபைவ் ஃபோர் ஃபோர். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனது தொழுகையில் நான் பிரார்த்திக்க எனக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தாருங்கள் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹும்மா இன்னி லலம்து நப்சி லுல்மன் கசிரா வலா யக்ஃபிரு துனுபா இல்லா அந்த ஃபக்ஃபிர்லி மாஃபிரத்தம் மின் இந்திக வரஹம்னி இன்னக்க அந்தல் கஃபுரு ரஹீம். இறைவா, எனக்கு நானே அதிகமாக அநீதி இழைத்து விட்டேன். உன்னை தவிர வேறொருவரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே என் தரப்பிலிருந்து எனக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பவனும் கருணையாளனும் ஆகுவாய் என்று கூறுங்கள் என்றார்கள். அறிவிப்பவர் அபுபக்கர் அஸ் சித்திக் ரஸிலாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி எயிட் த்ரீ ஃபோர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.